அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மார்னிங் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த ரெசிபிக்கு முதல்ல உளுந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இது கூட சின்னதாக ஒரு தாளிப்பு, கடலப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் லைட்டாக கொஞ்சமாக வணக்கி உள்ளே போட்டுக்கோங்க. அது கூட பச்சையாகவே கேரட்டு, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து அரைச்சி மிளகுத்தூள் பொடி பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க காரத்துக்கு. இதெல்லாம் நல்லா கலக்கிட்டு கடைசியாக நம்ம ஆட் பண்ண வேண்டியது எக்கு. எக்கு வந்து உள்ளே உடச்சி ஊற்றி நல்லா கலக்கி ஒரு 5 மினிட்ஸ் வச்சா முடிஞ்சுதுங்க. அவ்வளோதான். நம்ம அப்படியே தோசைக்கல்லில் ஊற்ற வேண்டியது தான். குழந்தைங்க காலையில் சரியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம தோசை ஊற்றி அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது நல்லா சத்தான உணவாக இருக்கும், அவங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. மெயினாக நீங்கள் இதில் பண்ண வேண்டியது உளுந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கிறீங்க. அதை அரைச்சி எடுத்துகிட்டு அது கூட பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கேரட்டு, கொஞ்சமாக மிளகுத்தூள் காரத்துக்காக, கடைசியாக முட்டை. அவ்வளோதாங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் குழந்தைகளுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் குழந்தைகளுக்கு போன் நல்லா ஸ்ட்ராங்காகும், பெண்களுக்கும் நல்லா போன் ஸ்ட்ராங்காகும். நார்மலாகவே உளுந்து வந்து நம்ம தோசையில் மட்டும்தான் போட்டு சாப்பிடுவோம், இட்லி தோசைக்கு மட்டும்தான். பட் இந்த மாதிரி நம்ம தனியாக அரிசி இல்லாமல் போட்டு கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ஃபுட்டாக இருக்கும்.
இந்த உளுந்து நம்மளோட உணவுகள் வந்து சேர்த்தும் பொழுது நம்மளுக்கு எலும்பு நல்லா வலுவடையுது, தசைகள் வந்து வலிமை பெறுது, செரிமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்குது. மெயினாக வந்து பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் ரெக்டிஃபை ஆகுது. அண்ட் கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங் ஆகுது, நம்மளுக்கு வீக்னஸ் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. அண்ட் மூட்டு வலி, கை கால் வலி, அந்த மாதிரி வலிகளுக்கு வந்து ஒரு நல்ல நிவாரணமாக இருக்குது. இந்த மாதிரி உளுந்தை வந்து நம்ம ரெகுலராக நம்மளோட உணவில் சேர்த்திட்டோம் அப்படின்னா, அப்போ குழந்தைகளுக்கு வந்து நம்ம இப்போ இருந்தே கொடுக்கும் பொழுது வந்து அவங்களுக்கு நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த உளுந்து ரெஃபர் பண்ணுறாங்க. இப்போ தோசையை வந்து நம்ம உளுந்தில் செஞ்சுட்டோம். பச்சை வாசம் அடிக்குமா, உளுந்து வாசம் அடிக்குமா, ஒருவேளை முட்டை வாசம் அடிக்குமா, அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. சூப்பராக சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு ஆப்டாக ஒரு கருப்புளுந்து சட்னி செய்யலாம் வாங்க. கருப்புளுந்து செய்ய சட்னிக்கு நார்மலாக நம்ம எப்பவும் போல தாங்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, பச்சை மிளகா இது எல்லாமே தான். கருப்பு உளுந்தை இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, ரொம்ப வணக்க வேண்டியது இல்லைங்க, லைட்டாக வணக்கினா போதும். தேவையான அளவு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அரைக்கும் பொழுது கொஞ்சமாக தேங்காய், தக்காளி இது எல்லாம் போட்டு நல்லா நம்ம எப்பவும் போல் வணக்கிட்டு அரைச்சோம் அப்படின்னா இந்த தோசைக்கு ஆப்டான உளுந்து சட்னி சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி உளுந்து சட்னியும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.